அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவின் பதினெட்டாவது மக்களவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் வந்து ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டில் நடக்குது. தமிழ்நாட்டில் முப்பத்தொன்பது தொகுதிகளை பதினெட்டாவது தொகுதி தான் வந்து திருப்பூர் தொகுதி. இந்த திருப்பூர் தொகுதியில் மறுபடியும் கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியாவை சேர்ந்த திரு சுப்பராயன் அவர்கள், கே சுப்பராயன் அவர்கள் மறுபடியும் போட்டியிடுறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் இவர் தான் எம்பியா இருந்தார். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி ஒன்பது வரலும் திருப்பூர் எம்பியாவும் இருந்திருக்கிறார். இவருடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது, திருப்பூர் மக்களுக்காக இவர் என்னென்ன செஞ்சிருக்காரு விரிவா பார்க்கலாம் இந்த காணொலியில. ஏன்னா இவருடைய செயல்பாடுகளை பொறுத்து தான் இவருடைய வெற்றி தோல்வியை நாம ஐடென்டிஃபை பண்ண முடியும். செயல்பாடுகள் மக்கள் புரிஞ்சுட்டா தான் அதுக்கு தகுந்த மாதிரி மக்கள் ரியாக்ட் பண்ணுவாங்க. இதற்கு தான் ஆங்கிலத்தில் அருமையான ஒரு பழமொழி இருக்கு, past performance is the best indicator of future result அப்படின்னு. உங்களுடைய பழைய கால பெர்ஃபார்மன்ஸை வச்சு தான் உங்களுடைய வருங்கால வெற்றியும் தோல்வியும் அமைய போகுது அப்படிங்கிறது அர்த்தம். சரி, அவருடைய பெர்ஃபார்மன்ஸை பார்க்கலாம், தொடர்ந்து பாருங்கள். இது corporate politics two point O. Thiru Subbarayan அவர்களுடைய செயல்பாட்டை பார்ப்பதற்கு முன்னாடி திருப்பூர் தொகுதியை பற்றி ஒரு முன்னோட்டமாக பார்த்துடலாம். திருப்பூர் தொகுதிங்கிறது வந்து ஆறு சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கியது. இதில் குறிப்பாக சொல்ல போனால் திருப்பூர் நார்த், திருப்பூர் சவுத், கோபிச்செட்டிப்பாளையம், அந்தியூர், பவானி, பெருந்துறை இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளும் இப்போ யார்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டிஎம்கே வசம் வசமும் நாலு வந்து ஏடிஎம்கே வசமும் இருக்குது. இதில் குறிப்பிடும்படி சொல்ல போனால் திருப்பூர் நார்த்து, திருப்பூர் கோபிச்செட்டிப்பாளையம், பவானி, பெருந்துறை இது வந்து ஏடிஎம்கே வசம் இருக்குது. அந்தியூரும் திருப்பூர் சவுத்து மட்டும்தான் வந்து டிஎம்கே சைடு இருக்குது. டிஎம்கே அலையன்ஸில் கம்யூனிஸ்ட் இருக்கிறதுனாலையும் இதுக்கு முன்னாடியே அவங்க இந்த ரீஜனில் கொஞ்சம் கிரிப் இருக்கிறதுனால கம்யூனிஸ்ட் தொடர்ந்து இங்கே போட்டியிட்டே இருக்கிறாங்க. போன தடவை இவங்களே தான் இருந்திருக்காங்க, இதுக்கு முன்னாடியும் அவங்க இருந்திருக்காங்க. அதனால கம்யூனிஸ்டோட ஒரு சின்ன இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிற இடமா இது பார்க்கப்படுது. இப்போ திரு சுப்ராயன் அவர்களை பற்றி பார்ப்போம். திரு சுப்ராயன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பிறந்திருக்காரு. இப்போடைய அவருடைய பிரசன்ட் ஏஜ்னு பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி ஆறு. அவருடைய சொந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா அது திருப்பூர் தான். திரு சுப்ராயன் அவருடைய அரசியல் வளர்ச்சின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வரையிலும், அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரையிலும் சட்டமன்ற உறுப்பினராக திருப்பூர் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி நாலுல வந்து பதினாலாவது மக்களவை உறுப்பினராகவும் இருந்திருக்கிறார். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மக்களவை உறுப்பினராக இருந்திருக்காரு. ரெண்டு தடவை எம்எல்ஏ வந்திருக்காரு, ரெண்டு தடவை எம்பியாவும் இருந்திருக்காரு. இதே மாதிரி அந்த குறிப்பிட்ட எம்பி பீரியட்ல நிறைய கமிட்டியில ஒரு மெம்பரா இருந்திருக்காரு. குறிப்பிடும்படி சொல்ல போனா அர்பன் டெவலப்மெண்ட், ரயில்வேஸ் இது ரெண்டுலையுமே ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வரலும் பத்தொன்பதாம் ஆண்டுல அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்த போது பாத்தீங்க அப்படின்னா standing committee on labour, textile and silk skill டெவலப்மெண்ட்ல மெம்பரா இருந்திருக்காரு. அதே மாதிரி ரூல்ஸ் கமிட்டியில மெம்பரா இருந்திருக்காரு. அதே மாதிரி எம்எஸ்எம்இல கன்சல்டிங் கமிட்டியில மெம்பரா இருந்திருக்காரு. இதுதான் இவருடைய அரசியல் பின்புலங்கள். இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரல இவர் என்ன பண்ணிருக்காரு நாடாளுமன்றத்தில் அப்படிங்கிறத பார்க்கலாம். இவருடைய செயல்பாடுகளை வந்து இங்க எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா attendance, number of debates, number of questions, private members bills இதில் எல்லாத்துலையும் எப்படி கலந்துக்கிட்டாரு அப்படிங்கிறத பிரிச்சிருக்காங்க. இதில் குறிப்பிடும்படி பார்த்தீங்க அப்படின்னா அட்டண்டன்ஸ் அட்டண்டன்ஸ் இந்த ஒரு எவ்வளவு வருகை பதிவேட்டில் இவருடைய பதிவு எவ்வளோ நாள் போய் கையெழுத்து போட்டிருக்காரு அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியம். இவர் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தொரு சதவீதம் வந்து போயிருக்காரு. நூறு நாள் நடந்தால் அறுபத்தொரு நாள் போனதா இங்கே தகவல் சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நேஷனல் ஆவரேஜும் ஸ்டேட் ஆவரேஜையும் கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா ஸ்டேட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தொம்போது எம்பிகளோட ஆவரேஜ் அட்டண்டன்ஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு. அதே மாதிரி இந்தியா லெவலோடைய எல்லா எம்பியோட ஆவரேஜ் அட்டண்டன்ஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒம்பது. ஆனால் திரு சுப்பராயன் அவருடைய ஆவரேஜ் அட்டண்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் அறுபத்தி ஒன்று. இது பிலோ ஆவரேஜாக இருக்கிறதுனால இங்கு அவர் அட்டண்டன்ஸில் கொஞ்சம் வீக்காக இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்க முடியுது. அது அதே மாதிரி நம்பர் ஆஃப் டிபேட்ஸ், எத்தனை விவாதங்களில் அவர் கலந்து கொண்டார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தெட்டு விவாதங்களில் இவர் கலந்து கொண்டார். இது நேஷனல் ஆவரேஜான நாற்பத்தாறு புள்ளி ஏழு சதவீதத்தோட அதிகமாக இருக்குது. இது பாராட்டத்தகுந்த விஷயம். அதே மாதிரி ஸ்டேட் ஆவரேஜான ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஒம்பது சதவீதத்தோடையும் அது அதிகமாக இருக்கிறதுனால இவர் நல்லா டிபேட்ஸில் கலந்துக்கிட்டார் அப்படிங்கிறது நல்லா தெளிவாக தெரியுது. அதே மாதிரி நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொஸ்டின்ஸில் வந்து ரெண்டு விதமாக இருக்குது, ஸ்டார்ட் அண்டு நான் ஸ்டார்ட் அப்படின்னு. அதாவது ஸ்டார்ட் அப்படின்னா நம்ம கேட்குற கேள்விக்கு வாய் மூலமாகவே பதில் சொல்லிடுவாங்க. நான் ஸ்டார்ட் அப்படின்னா நம்ம கேட்குற கேள்விக்கு எழுத்துப்பூர்வமாக பதில் சொல்லுவாங்க அந்த மினிஸ்ட்ரியிலேருந்து, குறிப்பிட்ட மினிஸ்ட்ரியிலேருந்து. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஸ்டார்ட் அண்ட் நான் ஸ்டார்ட் கொஸ்டின்ஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சுப்பராயன் எம்பி அவர்கள் நூற்றி அறுபத்தொம்போது கொஸ்டின்ஸை கேட்டிருக்காரு, ரெண்டு கொஸ்டினுமே சேர்த்தி. அதே வந்து நேஷனல் ஆவரேஜோட ரொம்ப கம்மியாக இருக்குது. நேஷனல் ஆவரேஜ்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து, இவர் நூற்றி அறுபத்தொம்போது தான் கேட்டிருக்காரு. இது ஸ்டேட் ஆவரேஜ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முப்பத்தொம்போது எம்பி ஸ்டேட்லேருந்து போகிறாங்களா, அவங்க பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பத்தஞ்சு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அப்படி பார்த்தா நம்ம சுப்பராயன் எம்பி அவர்கள் நூற்றி அறுபத்தொம்பது தான் கேட்டிருக்காரு. இப்போ நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் கேட்கறதுல கொஞ்சம் லேகிங்காக இருக்கிறாரு சுப்பராயன் அவர்கள் அப்படிங்கிறது தெளிவாக புரியுது. அதே மாதிரி ப்ரைவேட் மெம்பர்ஸ் பில் அப்படின்னு, ஸோ இந்தியன் கான்ஸ்டியூஷனில் ப்ரைவேட் மெம்பர்ஸ் பில் இல்லை அமெண்ட்மெண்ட்ஸு இதெல்லாம் கொண்டு வர்றதுக்கு இவர் எத்தனை கேள்விகள் இல்லை எத்தனை பில்லு கொண்டாந்துருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலேருந்து யாருமே பில்லு கொண்டு வரல. அதனால் வந்து இது ஸ்டேட் ஆவரேஜ் நேஷனல் ஆவரேஜில் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. கலந்துக்கிட்டது ஐம்பத்தெட்டு டிபேட்ஸ்னாலும் ஜென்ரல் டிபேட்ஸ் நிறைய இருக்கும். ஏன்னா இந்தியா சார்பாக வந்து நம்ம தொகுதி பற்றி பேசாமல் டிபேட்ஸ் ஜென்ரலாக இருந்தாலும் இவர் அந்த ஐம்பத்தெட்டு டிபேட்ஸில் வந்து ஒரு ஆறு டிபேட்ஸ் மட்டும் திருப்பூர் தொகுதிக்காக டிபேட்ஸ் பண்ணியிருக்காரு. குறிப்பாக சொல்ல முடியும் பார்த்தீங்க அப்படின்னா regarding problem faced by Tiruppur hosiery industries, அதே மாதிரி வந்து பெட்டர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு வந்து இரநூத்தம்பது கோடி கேட்குற அந்த விவாதத்திலையும் கலந்துருக்கிறாரு. அதே மாதிரி regarding garments and hosiery sector அப்படிங்கிற ஒரு விவாதத்திலையும் கலந்துருக்கிறாரு. அப்புறம் ரயில்வேஸ் விவாதத்தில் ஒன்றில் கலந்துருந்தார். குறிப்பிடும்படி சொல்ல போனால் request to government to extend metro line from Kanniyur to Tiruppur via Coimbatore airport அப்படிங்கிற அந்த டிஸ்கஷனில் கலந்துக்கிட்டாரு. அதே மாதிரி need to constitute a committee to execute projects under Tiruppur smart city scheme in Tamil Nadu அப்படிங்கிற ஒரு விவாதத்திலையும் கலந்துக்கிட்டாரு. Regarding setting up of Kendriya Vidyalaya, அந்த கேந்திரிய வித்யாலயா பள்ளியை வந்து திருப்பூரில் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விவாதத்தையும் கலந்துக்கிட்டார். ஆக மொத்தம் இவர் கலந்துக்கிட்ட ஐம்பத்தெட்டு விதா விவாதங்களில் ஆறு விவாதங்கள் திருப்பூர் தொகுதியை, குறிப்பாக திருப்பூர் தொகுதியில் வந்து ஆறு சட்டமன்ற தொகுதி இருந்தாலும் இவர் திருப்பூர் நார்த், திருப்பூர் சவுத் என்கின்ற இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு மட்டும்தான் விவாதத்தில் கலந்துருக்கிறாரு. ஐம்பத்தெட்டுல ஆறு விவாதங்கள் மட்டும்தான் திருப்பூர் தொகுதியை சேர்ந்தது. அந்த ஆறு விவாதங்களுமே வந்து ரெண்டு சட்டமன்ற தொகுதியை மையமாக கொண்டு தான் நடந்திருக்கிறதுனால இவருடைய செயல்பாடுகள் மீதி நாலு சட்டமன்ற தொகுதியை வந்து மையப்படுத்தலை அப்படிங்கிறது நல்லா தெரியுது. இவர் மொத்தம் நூற்றி அறுபத்தொன்பது கொஸ்டின் கேட்டிருக்காரு. அந்த நூற்றி அறுபத்தொன்பது கொஸ்டினில் நூற்றி அறுபத்தெட்டு கொஷின் வந்து ஜெனரிக்காக இருந்திருக்கு. ஜெனரிக்காக இந்த சென்ஸ் வந்து இந்திய நாட்டை சார்ந்து இருந்தாலும் இவருடைய தொகுதிக்காக ஒரே ஒரு கொஷினை மட்டும் தான் கேட்டிருக்காரு. அந்த கொஷினுமே வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி சார்பாக தான் கேட்டிருக்காரு. இது திருப்பூர் நார்த்து திருப்பூர் சவுத்துக்கான கொஷினாவோடையோ மீதி இருக்கிற நாலு சட்டமன்ற தொகுதிக்கு இவர் எந்த கொஷின்லையோ எந்த டிபேட்லையோ கலந்துக்காதது வந்து ரொம்ப வருத்தம் அளிக்கிற விஷயமா மக்கள் கருதுறாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான தகவல். திரு சுப்பராயன் அவர்கள் என்னென்ன கொஷின் கேட்டிருக்கிறாரு, என்னென்ன விவாதங்களில் கலந்து கொண்டாரு அப்படிங்கிற தகவல் வந்து இந்த சான்சாட் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டுக்குள்ளே உங்களுக்கு தகவல் ஃபுல்லாகவே இருக்குது. அவருடைய ப்ரொஃபைல், அவர் எம்பி ஸ்கீமில் என்னென்ன பண்ணியிருக்காரு, டிபேட்ஸில் என்னென்ன கலந்துருக்காரு, ஸ்பெஷல் மென்ஷன், கொஷின்ஸ், அஷூரன்ஸ் கமிட்டியில் என்னென்ன இருந்திருக்காரு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே இந்த வெப்சைட்டில் இருக்குது. இந்த வெப்சைட்டோட லிங்கையும் நான் தரேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் இந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் பாருங்கள், அவர் என்னென்ன விவாதங்களை கலந்துக்கிட்டார் அப்படின்னு. இவர் முக்கால்வாசி கம்யூனிஸ்ட் பார்ட்டியாக இருக்கிறதுனால டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி சார்பாக மட்டுமே பேசியிருக்கிறாரு. அவருடைய தொகுதிக்கு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி தவிர்த்து வேறு என்ன வேறு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத அவர் கருதிக்கிட்டாரா, இல்லை அவருடைய இதெல்லாம் அவருடைய லிமிடேஷன் அவ்வளோதான் இருந்ததா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதே மாதிரி இந்தியாவில் இருக்கிற எல்லா எம்பிக்குமே வந்து வருஷத்துக்கு தலா அஞ்சு கோடி, அஞ்சு வருஷத்துக்கு இருபத்தஞ்சு கோடிகள் வந்து எம்பி நிதியாக தருவாங்க. அவங்க வந்து அவங்களுடைய எம்பி நிதியில் வந்து அவங்களுடைய தொகுதிக்கான அவங்களுடைய தொகுதிக்கு தேவையானதை செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான். ஈவன் தோ இந்த எம்பி எம்எல்ஏ நிதி எல்லாமே வந்து நாம வந்து ரெக்கமெண்டேஷன் மட்டும் தான் பண்ண முடியும். எம்எல்ஏஓ எம்பியோ வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் தான் பண்ண முடியும். அது ஃபீசிபிள் ஸ்டடி வந்து டிஸ்ட்ரிக்ட் அத்தாரிட்டி பண்ணிட்டு டிஸ்ட்ரிக்ட் அத்தாரிட்டி தான் அதை வந்து என்ஹான்ஸ் பண்ண முடியும். அதில் வந்து நம்ம குறை சொல்றதுக்கு எதுவுமே பண்ண முடியாது. என்ன அப்படின்னா இவர் எவ்வளவு நிதி வாங்கியிருக்காரு, எவ்வளவு செலவு பண்ணியிருக்காரு அப்படிங்கிற டீட்டெயில்ஸையும் இந்த வெப்சைட் அப்லோட் பண்ணியிருக்காங்க. இதோடைய முழுமையான தொகுதி நம்மளுக்கு தெரியல. ஏன்னா கொரோனா வந்த டைமில் வந்து நிதிக்கு இது கம்மியாக கொடுத்தாங்களா அப்படிங்கிறதுக்கு நம்மளுக்கும் தெரியல. அந்த தகவல் நம்ம திரட்ட முற்பட்டோம், அது அது சரியான விதத்தில் கிடைக்கல. அதனுடைய தகவலை வந்து தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி ரெண்டாவது நிதியாண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டரை கோடி வந்து அலகேட் பண்ணிக்கிறாங்க. அதில் வெறும் எழுபத்தொன்பது லட்சம் மட்டும் தான் செலவு பண்ணியிருக்காரு. ஈவன் இவர் வந்து இருபத்தி ரெண்டு ஒர்க்கை வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாலும் டிஸ்ட்ரிக்ட் அத்தாரிட்டி வந்து ஒன்பது ஒர்க்கை மட்டும் தான் எடுத்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கோடி அலாட் பண்ணியிருக்காங்க. அதில் எழுபது லட்சம் தான் செலவு பண்ணியிருக்காரு. இவர் நாற்பத்தி ஆறு ஒர்க்கை ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாலும் டிஸ்ட்ரிக்ட் அத்தாரிட்டி வந்து வெறும் பத்து ஒர்க்கை மட்டும் தான் எடுத்து பண்ணியிருக்காங்க. மீதியெல்லாம் ஃபீசிபிலிட்டி இருக்காமல் இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனையாக இருந்திருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல பார்த்தீங்க அப்படின்னா எந்த நிதியுமே அரசாங்கம் கொடுக்கல. இருந்தோ ஒரு ஏழு லட்சம் ரூபாய் செலவாயிருக்குது. முப்பத்தேழு ஒர்க்கை ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாலும் ஒரே ஒர்க் ஒர்க்கை மட்டும் மட்டும் டிஸ்ட்ரிக்ட் அத்தாரிட்டி எடுத்து செஞ்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த நிதியுமே கொடுக்கல அப்படிங்கிற டேட்டா தான் இங்கே ஃபர்னிஸ் ஆயிருக்கு. இந்த டேட்டாவோட ஃபுல் ப்ரூஃப் நம்மளுக்கு தெரியல. அதனால இதை ஒரு மேற்பார்வையாக மட்டும் எடுத்துக்கங்க. இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து எதிர் வந்து ஆர்டிஐ போட்டோம் இல்லை வந்து திரு சுப்பராயன் அவர்கள் வந்து வெளியிட்டால் மட்டும் தான் நம்மளுக்கு தெரிய போகுது. நம்ம சில தகவலை மிஸ் பண்ணியிருந்தாலும் திரு சுப்பராயன் அவர்கள் வந்து இங்கே தெளிவுபடுத்தணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் வந்து இவர் தொகுதிக்காக ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் இவர் என்ன செய்தார் அப்படிங்கிறத வந்து பட்டியலிட்டு காட்டுவார் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சதா. ஏன்னா ஒருத்தர் வந்து மறுபடியும் போட்டு ஒரு போ ஒரு எலெக்ஷனுக்காக ஒரு நிதியில் நிற்கிறாரு அப்படின்னா போன பீரியடில் அவர் என்னென்ன பண்ணினாரு அப்படிங்கிற விஷயத்தை வந்து கண்டிப்பாக பொது வெளியில் வெளியிடுவாங்க. அந்த பொது வெளியில் வெளியிடும் போது நம்ம இன்னும் நிறைய தகவலை பெற வாய்ப்புள்ளது. இந்த அப்கமிங் எலெக்ஷனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக திரு கே சுப்பராயன் அவர்கள் மறுபடியும் போட்டியிடுறாரு. முக்கிய எதிர்க்கட்சியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திரு பி அருணாச்சலம் அவர்களை போட்டியிட வைக்கிறது. இவர் யங் அண்ட் எனர்ஜெட்டிக். திரு கே சுப்பராயன் அவர்கள் எழுபத்தி ஆறு வயதை கடந்து விட்டார். இவர் நாற்பத்தி நாலு நாற்பத்தைந்து வயது தான் இருக்கும். So it's it's a battle between young and old அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நாம் தமிழரை பொறுத்தவரையில் சீதலட்சுமி என்கின்ற வேட்பாளரை அறிவித்துள்ளார்கள். பிஜேபி இன்னும் வேட்பாளரை அறிவிக்கவில்லை. களம் பதினெட்டு சூடு பிடிக்கிறது. களம் பதினெட்டை பற்றிய தகவல்களை தொடர்ந்து பார்க்க கார்ப்பரேட் பாலிடிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.